அன்பர்களுக்கு வணக்கம். எல்லோரும் நலமாயிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்று அமெரிக்கா மற்றும் ஈரான் இடையே நடக்கக்கூடிய மோதல்கள், போர் பதற்றங்களை பற்றி சிந்திக்கப் போகிறோம். வாருங்கள். நண்பர்களே, ஈரானில் சில மாதங்களாகவே மக்கள் அரசுக்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுத்துள்ளனர். இதனால் ஈரானிய பாதுகாப்பு படை மக்கள் மீது தாக்குதலை தொடுத்தது. இதில் 6000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கொல்லப்பட்டதாக அமெரிக்காவை சேர்ந்த மனித உரிமை அமைப்பு ஒன்று சொல்லுகிறது. இது அதிர்ச்சியூட்டும் தகவலாக இருக்கிறது. இந்த நேரத்தில்தான் அமெரிக்கா ஈரானுக்கு உதவிகள் வந்து கொண்டிருப்பதாக trump அறிவித்தார் அல்லவா? ஆனால் அந்த உதவி இன்னும் மக்களுக்கு போய் சேரவில்லை. ஆனால் அது வேறு மாதிரியாக உருமாறி இருப்பதாக நாம் பார்க்கிறோம். உதவி என்பது போராக மாறப்போகிறது. ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே போர் வலுக்கும் சூழ்நிலையை ஏற்படுத்தியுள்ளது. ஈரானில் மக்கள் தொடர்ந்து போராட்டங்களை முன்னெடுப்பதால் ஈரானிய அரசு இணைய வசதியை தடை செய்துள்ளது. மக்கள் மருத்துவமனைக்கு நாடி மருத்துவ சிகிச்சைகள் எடுத்துக்கொள்ள முடியாத நிலையில் உள்ளனர். மருத்துவமனைகள் பாதுகாப்பற்றவையாக கருதப்படுகிறது. மக்கள் வீடுகளிலிருந்தே சிகிச்சை பெற்றுக்கொள்ளும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இது ஈரான் மக்கள் சந்திக்கும் பிரச்சனை. ஏற்கனவே மக்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கும் நிலையில் அமெரிக்கா ஈரானை தாக்கினால் அது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? ஈரான் தலைமையை US மாற்ற நினைக்கலாம். குடியுரிமை என்னவாகும்? இந்த போர் மூண்டால் ஒருவேளை அமெரிக்கா வெற்றி பெற்றால் இப்போது இருக்கிற அரசு கவிழ்க்கப்பட்டு மீண்டும் குடியுரிமை ஆட்சி, மக்களாட்சி வழங்கப்படுமா நாட்டிற்கு? வழங்கப்படும் என்றே நம்பப்படுகிறது. அதுதான் அமெரிக்காவின் நோக்கம் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் காத்திருந்துதான் பார்க்க வேண்டும். சில தினங்களில் அமெரிக்கா தாக்குதலை தொடங்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. தாக்குதல் நடத்தினால் எத்தகைய இடங்களை குறிவைத்து தாக்கும்?
விளைவுகள் என்னவாக இருக்கும்? அநேகமாக ஈரானுடைய இராணுவ படைகளும் இராணுவ தளங்களும் அணுசக்தி நிலையங்களும் அமெரிக்காவின் குறியாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. போருக்கு பிறகு ஒருவேளை ஈரான் தோற்று போனால் ஆட்சி கவிழ்க்கப்பட்டு மக்களாட்சி வழங்கப்படுமா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட வேறொரு ஆட்சி ஆட்சி கட்டிலில் அமருமா? அல்லது இராணுவ ஆட்சி கொண்டு வரப்படுமா என்ற பெரிய கேள்விக்குறி எல்லோர் மனதிலும் இருக்கிறது. அதே சமயத்தில் ஐரோப்பிய நாடுகள் அனைத்தும் இந்த போர் அபாயகரமானது, இதை தவிர்க்க இரண்டு நாடுகளும் முன்வர வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்துள்ளது. பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்ன நடக்கிறது என்று. ஒருபுறம் ஆட்சி மாற்றத்தை எதிர்கொண்டு காத்திருக்கும் மக்களை சமாளித்தாக வேண்டும் ஈரானிய அரசு. மறுபுறம் தன்னுடைய உள்நோக்கத்தை ரகசியமாக வைத்திருக்கிற அமெரிக்காவை போர் மூலம் எதிர்கொள்ள வேண்டும். ஒரு நெருக்கடியான நிலையில் ஈரான் அரசு இப்போது இருக்கிறது. இது ஈரானிய அரசுக்கு மட்டும் பதற்றத்தை அளிப்பதல்ல, சுற்றியுள்ள பிராந்திய நாடுகள் அனைத்தும் இதே பதற்றத்தில் தான் இருக்கிறது.